ஒரு பிரிட்டிஷ் பொறியாளர் ஏன் தனது சொந்த சொத்துக்களையே விற்று ஒரு அணையை கட்டினார் தெரியுமா? 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வறட்சியால் வாடிய தென் தமிழகத்தை மீட்டெடுக்க ஒரு திட்டம் உருவானது. மேற்கு நோக்கி ஓடி அரபிக்கடலில் கலந்த பெரியாற்றின் நீரை கிழக்கு நோக்கி திருப்பிவிடும் திட்டம் வடிவமைக்கப்பட்டது. இதனால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகின்றன. 1895ஆம் ஆண்டு சுண்ணாம்பு மற்றும் கருங்கல் கொண்டு கட்டப்பட்ட இந்த அணை ஒரு மாபெரும் பொறியியல் அதிசயம். அணை கட்டும் பணி பெரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட போது பிரிட்டிஷ் அரசு நிதி கொடுக்க மறுத்தது. அப்போது இந்த அணையை வடிவமைத்து கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுவிக் மனம் தளராமல் இங்கிலாந்து சென்று தனது சொத்துக்களை விற்று பணத்தை திரட்டினார். இந்த அணையின் குத்தகை 999 வருடங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டது. ஒரு பொறியாளரின் தியாகம் தலைமுறை தலைமுறைக்கும் வாழ்வாதாரம். இந்த அணை வெறும் கற்களால் கட்டப்படவில்லை, ஒரு மனிதனின் தன்னம்பிக்கையால் கட்டப்பட்டது.